Hi viewers, welcome back to my channel Haniya Mehak Creation. நாம் இப்போ என்ன வீடியோ பார்த்துட்ருக்கோன்னா சிவன்கண் பேஸ்கெட்டுடைய வீடியோ தான் பார்த்துட்ருக்கோம். இதுக்கு பாருங்கள் வியூவர்ஸ், மொத்தம் வந்து இங்கேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 24 வயர் வந்து நம்ம 6 அடியில் கட் பண்ணிட்டு கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா பேஸு 12 வருஷம் போட்டு சிவன் கல்லே பேஸ் போட்டு முடிச்சிட்டோங்க. மேலே பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தம் வந்து 23 வருஷம் மேலே வந்து போட்டுட்டு வந்திருக்கோங்க. இதுக்கு ஏணிப்படி முடிச்சு போடலைங்க. போட்டு ஒரு நாட்டை வந்து உள்ளே வந்து நம்ம சொருகி முடிச்சிடணுங்க. முடிச்சிட்டாக்கா இந்த மாதிரி நீட் ஃபினிஷிங் வருங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதுக்கு கைப்பிடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கைப்பிடியும் நம்ம 8 அடியில் 4 ஒயர் கட் பண்ணிக்கணுங்க. இந்த சாண்டல் கலர் பார்த்தீங்கன்னா 2 ஒயரும், ரெட் கலர் 2 ஒயர் கட் பண்ணிட்டு மொத்தம் 4 ஒயர் கட் பண்ணி 8 அடியில் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 3 அடியில் 4 ஒயர் உள்ளே கொடுத்து ரெட் கலர் ஒயரு நம்ம வந்து இதுக்கு உருட்டு கைப்பிடி போட்டு பின்னி இருக்கோங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் Haniya Mehak Creation சேனலை லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் பட்டனை கிளிக் பண்ணி நான் போடுற அனைத்து நோட்டிஃபிகேஷனும் கண்டு மகிழுங்க. Thank you for வாட்சிங்.